கொண்டு வரக்கூடிய நந்தவனத்திலே பூலோக வர செய்தான்னா உன் தம்பிக்கு திருமணம் செய்வானோ செய்ய மாட்டானோ, நான் என்ன பண்ணுவேன்?
செய்தார்.
ஐயா,
என் வார்த்தைக்கு ஒப்புக்கொள்வானோ ஏற்றுக்கொள்வானோ ஏற்றுக்கொள்ள மாட்டானோ?
அப்படி அவர் முடியும் என்று சொன்னா முடியும்.
ஆமா.
ஒருவேளை முடியாதுன்னு சொல்லிட்டா
கோவிந்தா கோவிந்தா.
அண்ணா துரியோத மன்னருக்கு நம்ம தங்கையை கொடுக்கலாம் அப்படி சரின்னு தலையை ஆட்டினா போதும், திருமணமே முடிஞ்ச பாவனை.
என்று சொன்னா, ஒருவேளை அவர் முடியாதுன்னு சொல்லிட்டா
முடியாது.
கோவிந்தா கோவிந்தா. என்ன சொன்னாரு பாத்தீங்களா?
முடியும் முடியும்.
முடிந்தால் முடிந்தால் முடியும், முடியலன்னா காரியம் முடியாது.
டேய், தவறா சொல்லாதடா.
ஐயோ என்னங்க
முடியாதுன்னா முடியாது, காரியங்கிற மதம் நல்ல வார்த்தை சொல்ல மாட்டாரு நாட்டார்.
என்னங்க என்னங்க என்ன
என் தம்பி முடியும் என்று சொன்னா முடிஞ்ச பாவனை.
முடியும் பாவனை, காரியமே முடியாது.
அண்ணா முடியாதுன்னா
ஆனா கல்யாண காரியம், கல்யாண காரியம். ஐயோ
அண்டமே இடிந்து விழுந்தாலும் சரி,
சரி.
ம்
ஆழிய சொல்லக்கூடிய சமுத்திரம் பொங்கி
ஆமா.
ஆ
இந்த உலகமே ஜலப்பிரளயம் புரண்டாலும் சரி,
ம்
ஆமா.
முடியே முடியாது.
சரிங்க. ஏங்க சரி, அவருடைய விருப்பம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்க விருப்பத்தை கேட்கிறேன்.
அவ்வளவுதான். என்னது?
உங்கள் மனதிலே உங்க தங்க சுபதிரியை யாருக்கு கொடுக்கலாம் என்று உங்களுடைய மனக்கருத்து? ஒரு ஒரு முடிவா ஒரு ஒரு முடிவா சொல்லிட்டோம்.
இன்னும் என் மேல ஒரு சந்தேகமா இருந்தது.
ஏய், ஒரு முடிவா ஒரு வார்த்தை சொல்லுங்க.
சந்தேகம் அதிகமாவே இருக்குதுங்க. முடிவா முடிவா.
அகத்தின் அழகு அடுத்ததை காட்டுமா, படுத்ததை காட்டுமா கடுகளவு முகம்.
முகத்தில் தெரியுமா? பளிங்கம் போல் கண்ணாடின்னு சொல்லுவாங்க. ஆமா.
என் முகக்குரிய என் உடல் அழகு பார்க்கிறிய உனக்கு தெரியல?
தெரியல.
முக மலர்ச்சியோடு சந்தோஷமா இருக்கிறீங்க, இருந்தாலும் உங்கள் வார்த்தையாலே சொன்னா என் மனம் சந்தோஷப்படும்.
உங்க அண்ணா பிள்ளைக்கு நான் கொடுக்க என் சம்மதமான்னு கேட்கிறீங்க.
ஆமா.
ஆமா,
இந்த சுபத்திரை கல்யாணத்தை ரெண்டு வாத்தியார் எழுதியிருக்காங்க.
யார் யாருங்க?
செங்காடு மாசிலாமணி வாத்தியார் எழுதியிருக்காரு,
ஆசிரியர் ஒன்று.
தலங்க வாத்தியார் எழுதியிருக்காரு, தங்கவேலு வாத்தியார்.
ஆமா. தங்கவேல் ஆசிரியர்.
இந்த வரியில துரியனுக்கு தனரேக வைத்த தனம் படைத்தவன் அவன் கையை வந்து தனரேக வச்ச கையான்.
ஆமா. தனரக வைத்த கை
ஒரு பொருள் மேல கரத்தை வைத்தா அது வளர்ந்துட்டே வருமா.
வைத்தால் வளர்ந்துட்டே வரும்.
சர்ப்ப கொடி படைத்த தனங்கர துரியோதனுக்கு, எது தனரேக வாய்த்த துரியனுக்கு
ஆமா.
சொல்லாமா
அப்படிப்பட்ட தனரேக வாய்த்த கரம் படைத்த மாப்பிள்ளைக்கு கொடுக்க நமக்கு என்ன சந்தேகமாயா?
மகாராஜோ, எங்க பாட்டி ஒண்ணு குள்ளமாக்குதுங்க.
ஓ,
கை வைக்க சொல்ல மாப்பிள்ள.
அவர் கூப்பிட்டு கை வச்சீங்கன்னா வந்துடும்.
உங்களும் பார்த்தா 1.5, உங்க அப்பா உங்களும் பார்த்தா 2, உங்க பாட்டி பார்த்தா 2.5, உங்க பாட்டனை பார்த்தா 3.
ஆமா. 3.
இதுக்கு மேல வளர்ச்சிக்கே காலம் இல்லை.
எல்லாம் ஆமா,
எப்படா வளருது?
என்ன செய்வது? அனைத்தும் இப்படியே தான் இருக்குது.
காலத்தின் விசேஷம்.
2, 1.5, அரை.
ஆனா உனக்கு போறது எப்படி குள்ளமா இருக்குமா?
அது எனக்கு மேலதான் இருக்கும்.
இருக்காது, உன்னோட கம்மியாக தான் இருக்கும்.
ஏய், பொருள் மேல கருத்து வச்சாதான் வளரும்.
ஓ, ஆமா, மனிதர் மேல வச்சா ஏன்
இந்த மாதிரி ஐயா ஏன் அது வரப்பிரசாதம், அவன் பிறப்பு அப்படி.
அப்படி.
அப்படிப்பட்ட ஜனரேக வாய்த்த துரியோதன மகாராஜாவுக்கு என் மனம் சம்மதம்.
உங்களுக்கு கொடுக்க அது சந்தோஷங்க.
சரி,
சரி, இருந்தாலும் தம்பியை கேட்டு ஒப்பு தாம தரீங்களா?
சற்று நீங்க ஓய்வு கொள்ளுங்கள்.
அது வேணும்.
என் தம்பி அழைத்து என் கருத்தை உரைத்து அவன் கருத்தை அறிந்து உனக்கு தாமலம் தரேன்.
சரி, எனக்கு தங்குவதற்கு விடுதி வேண்டுமே.
ஓய்வு விடுக்கத்தானே?
ஆமா.
டேய் சீக்கிரம் ஓடு, ஒரு அறை அவருக்கு கொடு.
ஓ தோ குத்துறங்க
என்னம்மா தவளமலை அரிய வரான்?
என்னங்க
என்ன எகிரிக்கு ஓடுற?
தவளமலை அரிய வரான்.
அரை கொடுக்க சொன்னீங்களா?
சும்மா என்ன அது?
அட மண்டுகா, அரைன்னா அடிக்க சொல்லல, அவர் தங்கி ஓய்வெடுக்க சுத்தமான அறையா இருக்கணும்.
ஓய்வெடுக்க
சுத்தமா சொல்லு.
கூப்பிடா.
ஓ கூப்பிடுறேங்க. என்ன பண்ண?
என்ன என்ன
டேய், வராதவர் வந்துக்கிறாரியே, உள்ள தள்ளி விரிகிறியா?
வராத
உள்ள தள்ளி விட கவனிட்டு
அட பாய் பாய், நான் சொல்றேன் கேளுடா.
என்ன
அட முட்டுக்காட்டவனே, வராதூர் வந்துக்கிறாருன்னா ஏன்பா அவங்க மாமியாரே அவரை உள்ள தள்ளி விட்டுட்டு நீ வெளியே தாப்பால் போட்டுக்கிட்டு பத்திரமா தென்னு மேல உக்கார்றா முட்டுக்காட்ட பையன்.
சொல்றியே? ஆமா. ஓ போட்டுக்கினு பத்திரமா தின மேல உக்காந்தா.
டேய் டேய் இங்க வாங்க.
கற்றது என்னைக்குமே மறக்கூடாது.
சரிங்க.
இரண்டாண்டை இப்படி இருப்பார் என்று நான் நம்பவே இல்லை. உள்ள தள்ளி விடுற கவுனி என்ற அந்த அம்மா என்னன்னா, நீ உள்ள தள்ளி விட்டு வெளியே தாப்பால் போட்டு உட்காருன்றா.
ஆமா.
உக்கார உக்கார.
நீ செத்தான ஒத்துக்கிற, எதுக்கு அவரை தள்ளி விடுற? நீ எதுக்கு தாப்பால் போட்டு வெளியே உட்காரு?
டேய் இங்க வாங்க.
போதனை போதனைங்க. நாங்க ஓ ஆமா,
ஏண்டா எப்பேர் கொண்டவன் உன் மொண்டாட்டி ஆண்ட என்ன தள்ளி விட்டு நீ வெளித்தன மல்லத்துக்கு உக்காந்து போறா?
போதனைங்க, போதனை அருமையா.
அட உன்னால முடியல, இந்த புண்ணியமானது உட்காரு, முடிஞ்சா கொஞ்சம் உட்காரு.
ஏன் வீராஞ்சிரு.
இல்லடா, ஏன்னா நீ அறியாதவன் தூங்கிடுவ,
டேய்
ஆமா.
அவர் உனக்கு பரிந்து உட்கார்ந்தாலும்
டேய்
ஓ
அவனை கூட அவனை கூடுறாங்க.
அவர் உட்கார வச்சுக்கா, அவர் தூக்கிவிடுவாரு.
தூங்கிடுவாரா? ஏங்க என் பொண்டாட்டி சமையல் பாக்குது, அவ்வளோ அருமையா இருக்குங்க.
டேய் டேய்
சமையல் பார்க்கணும்.
வராதர் வந்திருக்கிறாரு, அதனால நீங்க போஜனம் புதிக்கும் போது யாராவது பார்த்தா கண் போடுன்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம். ஆமா ஆமா.
அதனால திருமால காவல் உட்காந்துக்க போறோம் அப்படி சொல்லிக்கோ.
ஆ.
என்ன
ஓ நாடியா?
வாம்டானே ஏண்டாப்பா இது ஞாபகமா அடுத்த ஊர்ல பண்ணா சொல்லு, என் ரசம் கொஞ்சம் அவனுக்கு புடிச்சு கொடுக்குறேன், நல்லா குடிக்க சொல்லு.
ஆ ஆ சரிடி.
டேய் என்னது ரசன்றாவா?
ஓ அட மிளகு ரசங்க.
ஏண்டா போயும் போயும் காவல்காரன் வீட்டுலடா நான் போஜனம் புஜிப்பது?
ஓ இந்த ரசம் பொரியல் பண்ணுவா பாரு.
மகா ஏய் சக்கரவர்த்தி அரண்மனையில சமையல்காரி
ஐயா உதிராமாரி,
ஆமா
அப்படி வாடா.
நீங்க மனது சங்கோச்சப்படாதீங்க.
இல்லைங்க, மன சஞ்சலமாயி போச்சு.
இல்லை, இவங்க மனைவி வந்து எங்க வீட்டு வேலைக்காரி.
இல்ல சமையல்காரியா?
ஆமா ஆமா.
ஏண்டாப்பா
ஓ
சமையல்காரி இல்லை, என் தங்கை தான் சமைக்கும், இருந்தாலும் எடுபடி வேலை செய்வான்.
சமையல் பாகத்திற்கு உதவி.
உதவி அருமையா அருமையா சமைப்பாங்க.
ஏன்னா உன் மனைவி நல்லா சமைப்பாளா? அப்படியா?
ஆமா, அந்த ரசமா பொரியல பண்ணுவா பாரு.
எப்படி?
அவ ஆ
ரசமும் பொரியலுமா? ரசமும் பொரியல் தனித்தனியா பண்ணலாம், ரசமும் பொரியல் சேர்த்து பண்ற சொல்றான் பாரியா.
தனித்தனியா என்னங்க அப்படிதான் பெருமையா இருக்குது அண்ணா.
இப்படிதான் பண்ணிக்கிறாளா? ஆ
அவ்வளவு அருமையா. ஓ அது யாரு?
பொரியல்
அடிங்கம்மா டேய் போனகாலி பொறுத்தவனா.
சீக்கிரம் சீக்கிரம் உள்ளவ எந்த நேரமா தோண தோண தோணு இடுப்புல ஒண்ணுக்குது, வயித்துல ஒண்ணுக்குது.
ஏன்னா உள்ள இருக்கிற
நான் என்னடா பண்ணுவேன் பாவிய? இந்த அடுப்பு வந்து தள்ளி போடா.
ஏய் ஏன்டிப்பா இன்னைக்கு நீ என் மானத்தை வாங்குறியடி? ஏய்
எல்லா நேரமும் சொத்தி கிடக்குறான், குடிச்சு விட்டு வர்றான்.
சரி.
ஓட மாட்ட பையன்.
ஏய் வாயு மோரி அடி.
விஜயாழ்வாரு, நீ சீக்கிரம் ஓய்வெடுக்க.
அப்படியா?
தள்ளி வரணும். போங்க, தயாராக இருங்கள்.
ஏடியா தள்ளி விடு, சரி.
தள்ளி விடுடியா மாதிரி. ஏய்
அப்படி சொல்லு. நீ போய் வாங்க, போய் வாங்க. சீக்கிரம் ஓடி என் தம்பி கண்ணனை ஆடி அண்ணா தன்று அத்தனை விடு.
ஓடி ஆடி ஆகட்டும்.